ஹிந்திக்காரங்க நிறைய பேர் நம்ம ஊர்ல இந்த மாதிரி தங்கத்தை செக் பண்றதுக்காக gold டெஸ்டிங் சென்டர்னு வச்சிருக்காங்க. அந்த டெஸ்டிங் சென்டரை பயன்படுத்தி நம்ம ஊர் மக்களை அவங்க எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம பாத்துடலாம். ஏமாத்துறாங்கன்னு சொல்றதுனால அவங்க ஏதோ லேசா நம்மளை ஏமாத்துறாங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க. நாம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்பவே பயங்கரமா திருட்டுத்தனம் பண்றாங்க. அதுவும் அந்த திருட்டுத்தனத்தை நம்ம கிட்டே காட்டிட்டாங்க. அவங்க திருட்டுத்தனம் பண்ணுனதுக்கான எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்கு. அந்த ஆதாரத்தை நான் உங்ககிட்ட காட்டுதேன். அது திருட்டுத்தனமா இல்லையா அப்படிங்கறத நீங்களே சொல்லுங்க. அந்த ஆதாரத்தை நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, முதல்ல ஒரு டெஸ்டிங் சென்டர் வைக்கிறதுக்கு எவ்வளவு ரூபாய் செலவாகும், அதுக்கு என்னெல்லாம் வாங்கணும் அப்படிங்கறத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஒரு கடையை வாடகைக்கு எடுக்கணும். அந்த கடையை கண்டிப்பா கிராமத்துல எடுக்க முடியாது. மக்கள் அதிகமா கூடுத பஜார்ல தான் எடுக்க முடியும். அப்போ அங்க குறைஞ்சதே மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் வாடகை இருக்கும். அது போக ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி கரண்ட் பில் கட்டணும். அது போக நாம கொடுக்குற நகையை செக் பண்றதுக்கு ஒரு மிஷின் வாங்கணும். அந்த மிஷினோட பேர் பாத்தீங்கன்னா கேரட் மீட்டர்னு சொல்லுவாங்க. ஒரு டீசென்டான கேரட் மீட்டர் மிஷின் வாங்கணும்னா குறைஞ்சது இருபது லட்ச ரூபா ஆகும். அது போக அந்த மிஷின் சூடாகி ஃபால்ட் ஆயிடக்கூடாதுன்னு கண்டிப்பா ஏசி மாட்டணும். அது போக லைசன்ஸ் எடுக்கணும். அப்படி இப்படின்னு கையில ஒரு முப்பது லட்ச ரூபா முதலீடு இருந்தா மட்டும்தான் டிஜிட்டல் முறையில் நகையை செக் பண்ணக்கூடிய சென்டரை போட முடியும். இப்போ நம்ம ஹிந்திக்காரர் என்ன பண்றாருன்னா முப்பது லட்ச ரூபா முதலீடு போட்டு நல்ல ஏசி எல்லாம் போட்டு இந்த மாதிரி ஒரு கடையை திறந்து வச்சு வெறும் ஐம்பது ரூபா மட்டும் தாங்க டிஜிட்டல் முறையில் எக்ஸ்ரே பண்ணி உங்க நகையில தங்கம் கூட வேற என்னெல்லாம் உலோகங்கள் சேர்த்திருக்காங்க அப்படிங்கறத செக் பண்ணி பிரிண்ட் போட்டே தாரேன்னு சொல்றாரு. வெறும் ஐம்பது ரூபாய்க்கு ஒரு நகையை செக் பண்ண முடியும்னா மக்களாகிய நம்மளுக்கு இது ஒரு நல்ல ஆப்ஷன் தானே. இந்த ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்துறதுக்காகத்தான் என்னோட நகையை அந்த ஹிந்திக்காரர் நடத்துற கடைக்கு கொண்டு போனேன். ஆனா அந்த ஹிந்திக்காரர் என்ன பண்ணான் தெரியுமா? முதல்ல நகையை கொடுங்கன்னு சொல்லி என்கிட்ட இருந்து நகையை வாங்கினான். அதுக்கப்புறம் அப்படியே என்னை பத்தி விசாரிக்கிற மாதிரி என்கிட்ட பாவம் போல ரொம்ப சூப்பரா பேசணும். அதுக்கப்புறம் என் நகையை கையில எடுத்துக்கிட்டு நீங்க கொடுத்திருக்கிறது மொத்தம் மூணு நகை, இந்த மூணு நகையை செக் பண்ணி உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும்னா ஒரு நகைக்கு அஞ்சு நிமிஷம் ஆகும், அதனால ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னான். உடனே நான் அந்த மூணு நகையையும் தனித்தனியா வெயிட் போடுங்கன்னு சொன்னேன். உடனே அவனும் நான் சொன்ன மாதிரியே மூணு நகையையும் தனித்தனியா வெயிட் போட்டு ஒரு பேப்பர்ல எழுதிட்டான். அதுக்கப்புறம் அந்த கேரட் மீட்டர் மிஷின் இருக்கக்கூடிய ரூமுக்குள்ள மூணு நகையும் எடுத்துட்டு போயிட்டு கதவையும் மூடிக்கிட்டான். கதவை மூடிட்டு பின்வாசல் வழியா என்னோட நகையை தூக்கிட்டு போயிருவானோன்னு நினைச்சு, அண்ணே நீங்க என்ன செஞ்சாலும் கொஞ்சம் கதவை திறந்து வச்சுட்டே செய்யுங்கன்னு சொன்னேன். உடனே அவரும் சரி தம்பி அப்படின்னு நல்ல பிள்ளையாட்டம் கதவையும் திறந்துட்டாரு. அதுக்கப்புறம் நான் கொடுத்த மூணு நகையில ஒரு நகையை எடுத்து மிஷினுக்குள்ள வச்சாரு. அதுக்கப்புறம் என்ன நினைச்சாருன்னு தெரியல, அந்த நகையை மறுபடியும் கையில எடுத்து கையில பாலிஷ் போடுற மாதிரி சின்னதா ஒரு மிஷின் இருந்துச்சு. அந்த சின்ன மிஷின்ல என் நகையை வச்சு தேய்க்கான். உடனே எனக்கு செம பக்குன்னு ஆகி யோ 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 நிறுத்தியா அப்படின்னு சொன்னேன். அப்பதான் அந்த கிந்திக்காரர் என்கிட்ட விவரமா ஒண்ணு சொன்னார். அது என்னன்னா, தம்பி உங்க நகையை ரொம்ப பாலிஷ் போட்டு வச்சிருக்காங்கப்பா, அதனால நீங்க கொடுத்த நகை உண்மையிலேயே தங்கம் தானா இல்ல டூப்ளிகேட்டா அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான்ப்பா அண்ணன் இப்படி பண்றேன் அப்படின்னு விவரமா சொன்னாரு. அதுக்கப்புறம் அந்த இந்திக்காரர் டெஸ்டிங் எல்லாத்தையும் முடிச்சிட்டு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு நகை எல்லாத்தையும் எடுத்துட்டு வெளியில வந்துட்டு, தம்பி உங்க தங்கம் சூப்பர்ப்பா, எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ்க்கு மேலதான் இருக்கு அப்படின்னு என்ன சந்தோஷப்படுத்துற மாதிரியே சொன்னார். உடனே நானும் சரின்னு என் நகையை மறுபடியும் எடைய போடுங்கன்னு சொன்னேன். உடனே அவரு எடெல்லாம் எதுக்கு தம்பி, இந்த ரிப்போர்ட்ல பாருங்க எல்லாமே தெளிவா இருக்கே அப்படின்னு சொன்னார். நானும் ரிப்போர்ட்டை வாங்கி பார்த்தேன். எனக்கு என்ன பயங்கர ஷாக்கு. அது என்னன்னா, நகையை செக் பண்ண கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் கொடுத்த மூணு நகையோட வெயிட் எவ்வளவு இருந்துச்சுன்னா நூறு கிராம் எண்பது மில்லி இருந்துச்சு. ஆனா அந்த ஹிந்திக்காரர் திருப்பி கொடுக்கும்போது நகையோட வெயிட் நூறு கிராம் முப்பது மில்லி தான் இருந்துச்சு. திரும்ப நான் அவர்கிட்ட சண்டை போட்டு அந்த ஐம்பது மில்லிக்கான ரூபாயை வாங்கிட்டேன். ஆனா எவ்வளவு பேர் இப்படி திருப்பி வாங்குவாங்க, ஏமாந்து தானே போவாங்க. அதனால ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கங்க. அது என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு உங்க கையில உள்ள எலும்பு பிராக்சர் ஆயிட்டுனா டிஜிட்டல் முறையை பயன்படுத்தி எக்ஸ்ரே மிஷின்ல போய் உங்க கைக்கு எந்தவித சேதமும் இல்லாம எக்ஸ்ரே எடுத்து உள்ள இருக்கிற எலும்பு எப்படி இருக்குன்னு பாப்பீங்களா? இல்ல எக்ஸ்ரே எடுக்கும்போது கையை நல்லா எலும்பு தெரிஞ்ச மாதிரி வெட்டி அதுக்கப்புறம் எக்ஸ்ரே எடுப்பீங்களா? கண்டிப்பா கையை வெட்டாம கைக்கு எந்தவித சேதமும் இல்லாம தானே எடுப்பீங்க. அந்த எக்ஸ்ரே மிஷின் மாதிரி தான் இந்த கேரட் மீட்டர் மிஷினும். அதனால ஹிந்திக்காரனா இருந்தாலும் சரி, நம்ம தமிழ்நாட்டுக்காரனாவே இருந்தாலும் சரி, எடை குறைஞ்சதுன்னா அது எப்படி குறையும் அப்படின்னு கண்டிப்பா கேள்வி கேளுங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லுவேன். இப்போ அந்த ஏமாத்துக்காரரோட கடைக்கு ஒரு நாளைக்கு பத்து பேர் போறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆள்கிட்ட அவர் ஐம்பது மில்லி ஆட்டையை போட்டார்னா ஒரு நாளைக்கு ஐநூறு மில்லி ஆச்சு, அதாவது அரை கிராம் ஆச்சு. இன்னைக்கு மதிப்புப்படி நாலாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா. ஆக மொத்தத்துல ஒரு மாசத்துக்கு உத்தேசமா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா மக்கள்கிட்ட இருந்து ஏமாத்தி திருடி சம்பாதிக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு யாருக்காவது நடந்துருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, மத்தவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.